அனைவருக்கும் வணக்கம். பாஜகவினுடைய பி டீம் தான் சீமான். பாஜகவினுடைய தூண்டுதலின் பெயரில்தான் நடிகர் விஜய் அவர்கள் அரசியல் கட்சியை தொடங்கி இருக்கிறார் என்று தமிழ்நாட்டில் பல அறிவாளிகள் பேசுவார்கள். ஆனால் இந்த அறிவாளிகள் அனைவரும் கமலஹாசன் யாருடைய தூண்டுதலின் பெயரில் கட்சியை தொடங்கினார் என்று பேச மறுப்பதின் காரணம் என்ன? ஜெயலலிதா, கருணாநிதி என்ற இரண்டு ஆளுமைகளும் மரணத்துக்கு பிறகு தமிழ்நாட்டில் அன்றைய முதலமைச்சராக இருந்தது எடப்பாடி பழனிசாமி, தமிழ்நாட்டின் அன்றைய எதிர்க்கட்சி தலைவராக இருந்தது ஸ்டாலின். ஜெயலலிதா, கருணாநிதி இல்லாத போது ஸ்டாலின் தன்னை நிரூபிக்காத சூழ்நிலையில் அரசியல் கட்சியை துவங்க முனைப்புடன் இருந்தார் ரஜினிகாந்த். ரஜினிகாந்த் எப்படியும் அரசியல் கட்சியை துவங்கி இருந்தால் அவர் நிச்சயமாக பாஜகவுடன் தான் கூட்டணி அமைத்திருப்பார், பாஜக தான் ரஜினிகாந்தை அரசியல் கட்சி துவங்க வைக்கிறது என்றெல்லாம் பேசப்பட்டது. அந்த சமயத்தில் யாரும் எதிர்பாராத விதத்தில் அரசியல் கட்சியை துவங்கினார் கமலஹாசன். நாம் அனைவருமே அன்றே திமுகவின் தூண்டுதலின் பெயரில்தான் கமலஹாசன் அரசியல் கட்சியை துவங்கினார் என்று யாரும் பேசவில்லை, பேச மறுத்துவிட்டோம். நீங்கள் சரியாக கணித்தீர்கள் என்றால் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கமலஹாசன் நான்கு சதவீத வாக்குகளை கைப்பற்றியிருந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, இரண்டாயிரத்தி பத்தொன்பது என இரண்டு பொதுத் தேர்தல்கள், அதாவது நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தலில் தனித்து போட்டியிட்ட கமலஹாசன் திமுக தமிழ்நாட்டில் ஆட்சி அமைந்தவுடன் தன் தலைமையில் கூட்டணி, தான் தான் முதலமைச்சர், தனித்து போட்டி என்றெல்லாம் மறந்துவிட்டார் கமலஹாசன். கால கொடுமை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் திமுக அதிமுக கூட்டணிக்கு வெறும் மூன்று புள்ளி ஐந்து சதவீத வாக்கு விழுக்காடுதான் வித்தியாசம். நான்கு சதவீத வாக்குகளை கைப்பற்றிய கமலஹாசன், அதாவது இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் திமுகவுடன் கூட்டணி. நீங்கள் நல்லா சிந்தித்து பாருங்கள். நான்கு சதவீத வாக்குகளை கைப்பற்றிய கமலஹாசன் இரண்டு நாடாளுமன்ற தொகுதிகளில் போட்டியிட்டிருக்கலாம். திமுக கூட்டணியில் பணம் வாங்கி கொண்டு, ஒரு மாநிலங்களவை பதவியை வாங்கி கொண்டு பிரச்சாரத்திற்கு மட்டும் பயன்படுத்தப்பட்டார். அப்படியானால் டார்ச் லைட் அடித்து படம் காட்டிய கமலஹாசன் யாருடைய தூண்டுதலின் பெயரில் அரசியல் கட்சி ஆரம்பித்திருப்பார்? அவர் அரசியல் கட்சி துவங்கிய போதே எடப்பாடியை விமர்சனம் செய்தார், பாஜகவை விமர்சனம் செய்தார். ஆனால் திமுகவிடம் மென்மையான போக்கையே கடைபிடித்தார். உண்மையாகவே தெளிவாகவே சொல்ல வேண்டுமென்றால் தசாவதாரம் படத்தில் கருணாநிதி போன்று வேடமிட்டிருப்பார், மன்மோகன் சிங் போன்று வேடமிட்டிருப்பார். அவர் திமுக காங்கிரசினுடைய கைக்கூலி என்று பலமுறை நாம் அறிந்திருக்க வேண்டும். இதையெல்லாம் கடந்தும் கமலஹாசனுக்கு தேசிய விருது கிடைத்த போதெல்லாம் மத்தியில் காங்கிரஸ் ஆட்சிதான் அமைந்திருந்தது. எனவே பாஜகவின் பி டீம் பலர் என்று நாம் சொல்லும்போது திமுக காங்கிரசின் முக்கியமான டீமே கமலஹாசன் தான். மாநிலங்களவை உறுப்பினர் பதவிக்காக கட்சி தொடங்கியவர், திமுகவின் தூண்டுதலால் அரசியல் கட்சிக்குள் நுழைந்தவர்.